சுட்டிக் கதைகள். கதை தலைப்பு நெஞ்சகமும் வஞ்சகமும். கதை ஆசிரியர் நாரா நாச்சியப்பன். இந்த சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெளியான சிறுகதை. நல்வழி சிறுகதைகள் என்ற நூலிலிருந்து இந்த சிறுகதை. ஒரு காட்டில் எருது ஒன்று இருந்தது. அந்த காட்டின் ஒரு பகுதியில் பச்சை பசேல் என்று புல் மண்டி கிடந்தது. எருதுக்கு தான் இருக்கும் இடத்தில் கிடைத்த புல்லே போதுமானதாக இருந்தது. எனினும் தூரத்து புல்லே கண்ணுக்கு அழகாக இருந்ததால் புல் மண்டி கிடந்த பகுதியை நோக்கி ஒரு நாள் புறப்பட்டது. அது போகும்போது மரத்தில் இருந்த பச்சை கிளி அதை கூப்பிட்டது. எருதண்ணா, எங்கே போகிறீர்கள் என்று கேட்டது பச்சை கிளி. எதிரில் உள்ள புல்வெளிக்கு போகிறேன், புது புல் தின்னப் போகிறேன் என்றது காட்டெருது. அண்ணா வேண்டாம், அங்கே புலி இருக்கிறது என்று எச்சரித்தது பச்சை கிளி. அப்போது அங்கே ஒரு நரி வந்து சேர்ந்தது. அது பச்சை கிளியை பார்த்து, ஒருவர் ஒரு வேலையாக போகும்போது எங்கே போகிறீர்கள் என்று கேட்பதே தவறு. மேலும் எருதண்ணா ஆசையாக புது புல் தின்னப் போவதை தடுப்பது சரியில்லை. அங்கே புலி இருக்கிறது என்று சொல்லி அவரை பயமுறுத்துவது மிக மிக தவறு. புல்வெளியிலே புலி இருப்பதில்லை. புலி பசு பசித்தாலும் புல்லை தின்னாது என்று நீ கேள்விப்பட்டதில்லையா? அப்படியே புலி இருந்தாலும் எருதண்ணாவின் கொம்பு அதன் குடலை கிழித்து விடாதா? எருதண்ணாவை நீ என்னவென்று நினைத்து கொண்டாய் என்று நரி கேட்டது. நரியின் பேச்சை கேட்ட எருதுக்கு கிளியின் மேலே கோபம் கோபமாக வந்தது. தன் வீரத்தை பாராட்டிய நரியோடு பேசிக்கொண்டே அது புல்வெளியை நோக்கி சென்றது. புல்வெளியில் அது இன்பமாக மேய்ந்து கொண்டிருந்த போது நரி அங்கிருந்து நழுவியது. புல்வெளியில் ஒரு புறத்தில் மறைந்திருந்த கிழட்டு புலி எருதின் மேல் பாய்ந்து அதை கொன்று தின்றது. நரியும் அதன் குருதியை குடித்து மகிழ்ந்தது. சாகும்போதுதான் எருதுக்கு அறிவு வந்தது. பச்சை கிளியின் எச்சரிக்கையை பொருட்படுத்தாதது பற்றி நயும் நரியின் வய நய வஞ்சகத்திற்கு இரையானதையும் எண்ணி வருந்தியது. இந்த சிறுகதையினுடைய கருத்து, வஞ்சகம் இல்லாதவர்கள் சொல்லும் கடும் சொல்லும் நன்மையை தரும். வஞ்சகம் இல்லாதவர்கள் சொல்லும் கடும் சொல்லும் நன்மையை தரும். வஞ்சகரின் இன்சொல்லோ துன்பத்தையே தரும். ஒலிவடிவம் சரவணன் அருணாச்சலம்.